குருவே சரணம், குருவே திருடி சரணம். அண்ணாமலை மன்னா போற்றி, கண்ணார் அமுகல்லே போற்றி. தெளிவு குருவின் திருமணி கண்டல், தெளிவு குருவின் திருநாம சப்பல், தெளிவு குருவின் திருவார்த்தை கேட்டால் தெளிவு குருவுக்கு சிந்தித்தால் தானே. குருவே சரணம். அனைத்து குருமார்களுக்கு திருவடிக்கு சரணம். அபிது குஜாம்பல் கரோகரா, அருணாச்சலேஸ்வர் கரோகரா, ஓம் நந்தீஸ்வரே போற்றி. உலகம் அனைத்தும் அன்னே போற்றி. பஜகோவிந்தம் பஜகோவிந்தம், அரியும் சிவனும் ஒன்று என்பார் tiruvannamalai. பெரியோர்களே பெரியோர்களே, தாய்மார்களே, சகோதர சகோதரிகளே, சான்றோர்களே, தினந்தோறும் இந்த சுவாமி வந்து டெய்லி சாதுக்களுக்கு மூலிகை தர மூலிகையுடைய கஷாயம் தர்றாரு. அதுல என்னென்ன கேக்குதுன்னா அனைத்துமே உடம்பு கேக்குது சுவாமிகளே. பெரியோர்களும் இதை பயன்படுத்திக்கிங்க. டெய்லி வந்து ரமணாசர் அருகில் நிறுத்துறாரு, நம்ம மிருங்க மகரிஷி அங்க நிறுத்துறாரு, தூர்வார் மகரிஷி அங்க நிறுத்துறாரு சுவாமி. எல்லாருக்கும் தினந்தோறும் இட்லி தர்றாரு. இந்த சூப் சாப்பிட்றவங்களுக்கு மூட்டு வலி இல்லை சுவாமி. எனக்கு தெரிஞ்சு நேத்தா சாப்பிட்டேன், மூட்டு வலியால என்ன என்னால ஏந்திரிக்க முடியாம இருந்தேன். ஆனா காலையில நல்லா ஏந்திச்ச சுவாமி. உண்மையா சுவாமி, நான் வந்து ஒரு கருடனுக்கு பதிமூணு வருஷம் ஆகாரம் வச்சுவேன். ஆனா என்ற ஊர்ல கருட பட்சிக்கு மிக பெருமை. விஜயகாந்த் சாகும் போது கருடன் வட்ட விட்டாரு, எல்லா இடத்துலயும் விளம்பரம் வந்தது. ஆனா இங்க ஒரு அதிசயம், ஏழு ஆண்டுகளாக ஆனா பிறந்தால கருட பகவானுக்கு டெய்லி அன்னப்புலால் வச்சு நான் பெரிய சேவை செய்தேன். அப்புறம் ரமணாசா அருகாமையில் மூணு வருஷத்து தொண்டு செய்தேன். அப்புறம் அக்னி தீத்தாண்ட மூணு வருஷம் பதிமூணு ஆண்டுகள் கருடனுக்கு நேரடி ஆகாரம் வச்சேன். என்னால் முடிஞ்சது. பக்தர்கள் எல்லோரும் சேர்ந்து ஆனாபுரம் என்ற கிராமத்தில் ஏழு ஆண்டுகள் ரெண்டாயிரத்தி ஆறுல அன்னதானம் செய்தேன். வருஷம் வருஷம் என்னால் முடிஞ்சது. வைகுண்ட அன்று கிரிவல பாதையில் என்ற கிரிவல பாதை சாலையில் உள்ள தூர்வாசு சாலையில் அருகில் ஆண்டுக்கு ஒரு முறை நான் அன்னதானம் செய்கிறேன். எல்லோரும் பக்தர்கள் ஒன்று கூடி இந்த சூப்பு கசாயத்தை சாப்பிடுங்கள். அவருடைய குருவுடைய அருள் வேண்டும். அண்ணாமலையார் அருளால உண்மையா இந்த சூப்பு சாப்பிட்டீங்கன்னா மூட்டு வலி போகுது, கை காய்ச்சல் குடைச்சல் இல்லை, சுகர் பாதம் இல்லை, எரிச்சல் இல்லை. இந்த கசாயத்தை சாப்பிட்டீங்கன்னா மக்களுக்கு நல்லது நடக்கும். இது உண்மை. நான் ஆன்மீக என்ற போர்வை யார்கிட்ட காட்டுகின்றதில்லை. இன்னைக்கு இந்த அடியாரா என்னை வந்து ஒரு செல்லில் தொடர்பு கொண்டு என்னுடைய முகத்தை காட்டிருக்கார்கள். ஏற்கனவே நான் வந்து என்னுடைய முகம் எல்லா இடத்துலயும் போயிருக்கு, டிவி விளம்பரத்திலிருந்து எல்லா இடத்துலயும் போயிருக்கு. ஆனா என்ன இருந்தாலும் நான் இது வரைக்கும் யாரிடம் சொன்னதில்லை. இது உண்மை. ஒரே ஒரு பாட்டு பாடுறேன் கருட புராணத்துல. மாயோனே ரகுராம ஹரிகேவா, வஞ்சனைகள் பறந்தோட நெஞ்சில் வா, கயம்பு நிறவுடனே கனவில் வா, கருமியின் மேனின் கருத்தில் வா, நாயகனை ஹென்னாவில் நிற்கவா, நாள்தோறும் உன்பாதம் துதிக்கவா, ஆயிரகுலத்து துதித்தோரே அப்படியே ரகுராமனே கடன் மீது ஏறி வந்து அன்புன்னு அருள் செய்வாய். அனைத்து குருமார்களுக்கும் அனைத்து பெரியோர் ஆன்மீக சென்றோர்களுக்கும் மிக்க நன்றி. ஐயா அவர்களுக்கு, சித்தர் அவர்களுக்கு இது அன்னதானம் தொ- தொண்டு சேர்க்கு பல்லாண்டு பேர் வாழ்க. நூத்தி ரெண்டு ஆண்டுகள் பல்லாண்டு பேர் வாழ்க. பதினாறும் பெற்று பெரு செல்வார்கள் வாழ்க. மார்க்கண்டேஸ்வரர் அவ- அவதாரத்தில் பதினாறும் பெற்று பெரு செல்வார்கள். நமச்சிவாயம்.